Hello friends, welcome back to our channel. மாணவன் ஆசிரியர். கனமழை எதிரொலி காரணமாக தற்போதைய நிலவரப்படி 6 மணி நிலவரப்படி 11 மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரி விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டு 10 மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 மாவட்டத்துக்கு இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல். ஸோ புயல் காரணமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நவம்பர் 30 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வியாளர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. 9 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு ப்ரெஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயிலாக இருக்குது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சென்னை, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ தொடர் கனமழை காரணமாக இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. அப்போ தான் ரெயின் ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்க தாமதமாகும் பட்சத்தில் இந்த மாவட்டங்களில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மழை தொடரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.